கடகராசி நேயர்கள், காலபுருஷ தத்துவப்படி 4வது ராசி கடகராசி. இந்த கடகராசின்னு நம்ம பேசும்போதே புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 இந்த நட்சத்திரங்களை கொண்டவங்க கடகராசி நேயர்கள். கடகராசி அப்படின்னு சொல்லும் போதே எமோஷ்னல், கோபமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், மைண்ட் ரீதியாக அட்டாச்சு ஆனவங்க. ஒரு சோகத்தை கூட ஆள் மனசு ரீதியாக சோகத்தை காட்டுறவங்க. அதே போல் அம்மான்னு சொல்லிட்டாலோ அப்பான்னு சொல்லி ஒரு உறவு வச்சு கூப்பிட்டுட்டா உணர்வுபூர்வமான பாசத்தை தெரிவிக்கக்கூடியவங்க கடகராசி நேயர்கள். இந்த கடகராசிக்கு ராசிநாதன் யாரு? சந்திர பகவான். அதாவது இந்த மாதம் பிறக்கும் போதே கடகராசியில பிறக்கிறதுனால ஜாதகருக்கு முழுக்க முழுக்க வெற்றிகள் நிறைந்த மாதமா இருக்க போகுது. மகிழ்ச்சியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்போகுது. உடனே நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும், 8ல ராகு உட்கார்ந்துருக்கு, 9ல சனி பித்ருதோஷத்துல உட்கார்ந்துருக்கு, எப்படி மகிழ்ச்சியான விஷயங்கள் வரும்? என்னதான் சோதனைகள் இருந்தாலும் அதை தாண்டி ராசிநாதன் லக்னாதிபதி வலு பெற்றுட்டாங்கன்னா அதை மீளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையையும் தள்ளி வச்சுட்டு உங்களோட மைண்டு ஃபோக்கஸ் உங்களோட வெற்றியில காட்டினீங்கன்னா கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் கடகராசி நேயர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகர் தன்னோட முயற்சிகளை 2க்கு மேல் முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த ஒரு வழக்காக இருக்கட்டும், நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த ஒரு பஞ்சாயத்தாக இருக்கட்டும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பேசுகிறதன் மூலியமா அதோட விஷயங்கள் வீரியம் குறைஞ்சு போகிறத கண்கூடாக பார்க்கலாம். குடும்பம் பேசும்போது இங்கே சுக்கிரன் கேது உட்கார்ந்துருக்கிறதுனால எப்போவுமே குடும்பஸ்தானத்தில் ராகு கேது உட்கார்ந்தாலே சர்ப்பங்களுடைய ஆளுமையில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயத்துல எவ்வளோ தூரம் அமைதி காத்து ஒதுங்கி இருக்கீங்களோ நன்மைகள் பல கோடி. நீங்கள் தான் குடும்ப தலைவனாகவே இருந்தாலும் ஒரு விஷயம் பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா மெஜாரிட்டியை பொறுத்து அவங்க போக்கில் போயிடுறது நன்மை ஏற்படுத்தி தரும். இல்லை இந்த விஷயத்துக்கு இதுதான் இப்படி தான் செய்யணும்னு கொடுக்கும்போது சர்ப்பங்கள் தங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 2ல சுக்கிரன் கேது. இந்த சுக்கிர பகவான் கடகராசிக்கு பாதகாதிபதியும் சரி, குடும்பத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ தூரம் அமைதியாக குடும்பத்தை பார்த்துக்கிறீங்களோ, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ, கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அழகான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாத பட்சத்துக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே டார்ச்சரை அனுபவிக்கக்கூடிய ராசினா கடகராசி தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நாகசாந்தி செய்ய வேண்டிய ராசிகளில் முதல் ராசி கடகராசி. நான் செஞ்சிட்டேனே ஆனாலும் பஞ்சாயத்து இருக்கேன்னா, இப்போதான் கேது பகவான் 2 டிகிரிக்கே வந்திருக்காரு. இன்னும் 28 டிகிரி கடக்கணும். அதுலேயும் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்க கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்கள் வீட்டு பக்கத்துலேயே நாகத்தம்மன் கோயில், நாகர்கோவில் இருக்குன்னா வாரம் வாரம் போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வர்றது இந்த சர்பத்தை அமைதி காக்கிறதுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வாக்குறுதி, இந்த 2 விஷயத்த கேர்ஃபுல்லாக கையாள வேணும். பெரிய கத்தியில் நிற்கிற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி போய் உங்கள் விஷயத்த சொன்னாலும் சிறப்பு. இதுதான் ரூல்ஸுன்னு போடுறதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அடுத்து முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் புதன் உட்கார்ந்துருக்காருங்க. முயற்சி ஸ்தானங்கள் வெற்றியும், உங்களை சார்ந்த இருந்துட்டு வந்த தேவையில்லாத வதந்திகள்லேருந்து மீண்டு உங்களுடைய திறமையாக இருக்கட்டும், உங்களோட குணங்களாக இருக்கட்டும், வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிறுதூர பயணங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போது கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இந்த மாசத்துல உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அடுத்து 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான். இது வந்து செவ்வாய் வந்து 4ல் உட்காந்து சொத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சொத்து சார்ந்த எண்ணங்கள் மேலோங்க போது, இல்லையா வாடகை வீட்டை லீஸ் வீடாக மாற்றி மாச வாடகையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். இல்லைங்க ஃப்ரெண்டு வெளியூர் போகிறாரு, வந்து இந்த வீட்டில் தங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு, வெறும் கரண்ட் பில் மட்டும் தான், வாடகைலாம் வேணான்ட்டு, அந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயத்தில் 40% யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, அதை பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தும் போது நன்மைகளும் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்துட்டு வந்த பழுது சும்மா சும்மா செலவு ஏற்படுது, இது புதுசு வாங்கி போட்டால் வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சி கிரைண்டரு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பிள்ளைகள் வழியில் அனுகூலமாக இருக்க போது. பிள்ளைகள் அப்படின்னு பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் அதிபதி 4ல் இருக்கார். பிள்ளைகள் வந்து கவனிக்கும் போது தூக்கமின்மை, நைட்டில் லேட் நைட் தூங்குறது, ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அதில் கேம்ஸ் விளையாடுறது, அதனால் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்பு முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறது, படிப்பில் அதிக நாட்டம் குறைவு அப்படின்னா கடகராசி ஃபஸ்ட்டு விஷயம் எடுத்து எழுதி வச்சுக்கலாம். அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் செல்லத்தனத்தை 50% ஆக்கிக்கோங்க, 50% கண்டிப்புத்தனத்தை கொண்டு வாங்க. படிப்பாக இருக்கட்டும், டிசிப்ளினாக இருக்கட்டும், வெளியில் போயிட்டு வரதா இருக்கட்டும், சொந்த பந்தங்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் இருக்கிற சமயத்தில் பனிக்குடத்தில் நீர் குறைதல், ஹீட்னால வயிற்று வலிகள், அவஸ்தைகள். இப்போ உள்ளவங்க முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை டெஸ்ட் டியூப் மூலியமாக குழந்தை அசையக்கூடாது, அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப நரக வேதனை அனுபவிக்கிறது, இதெல்லாம் கடகராசிக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க அதுக்குண்டான வாக்கிங்கு, அதுக்குண்டான எக்ஸசைஸ்கள் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான வெற்றிகள் இருக்குங்க. பிரச்சனை 40%, 60% உங்களோட திறமை மூலியமா ஜெயிச்சு காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை சார்ந்துக்கிட்டே போகிறது இதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையே. இப்போ நான் போயிட்டேனே, இவர் பின்னாடி இருக்காரு, என்ன நினச்சிப்பாரு, இந்த எமோஷ்னலான ஒரு பிளாக்மெயிலில் வாழ்கிறவங்க கடகராசி. அப்போ என்ன செய்யணும்? உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் இப்போ பாஸ் ஆகிட்டீங்களா, அடுத்து என்ன பொசிஷன் என்ன, அது என்னன்னு தேடிட்டு போகிறதும் நண்பருக்கு உதவி செய்ய வேண்டியது தான். உங்களுக்கு தகுந்த உதவி செய்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லறம். இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு கேது இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே mithunam த்துக்கு சொன்ன மாதிரி தான் simmam த்தை பொறுத்த வரைக்கும், கடகத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா வரன் பார்க்க ஆரம்பிக்கிறது சிறப்பிச்சு தரும். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க குடும்பத்தோடு, அதாவது கணவன் மனைவி இருவருமே காளஹஸ்திக்கோ இல்லை திருப்பாம்பரமோ இல்லை நாகர்கோவிலுக்கோ சென்று சாந்தி பூஜை செஞ்சுக்கிறது இல்லற வாழ்க்கையில் இருக்கிற மறைமுக பிரச்சனைகள் நீங்கிடும். ஏன்னா இப்போ இருக்க கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை இல்லை, புதுசாக உறவினர்கள் வீட்டுக்கு வர்றது, நண்பர்கள் வீட்டுக்கு வர்றது, அது மூலியமாக ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூஸ் தான் பிரச்சனையே. ஏன்னா புரிதல் அதிகமாக இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறது இதுதான். அதே போல் 8ஆம் இடத்துல ராகு, கண்டிப்பாக தனியாக டிரைவிங் பண்ணுறது, தனியாக ஊர் விட்டு ஊர் போகிறது, இதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் யூட்ரஸ் சார்ந்த விஷயங்கள், ஓவர் ப்ளீடிங் ஆனாலும் சரி, இல்லை ப்ளீடிங்கே இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுது, கர்ப்பப்பை வாசல் வந்து ரொம்ப புண்ணாக இருக்குது, கண்டிப்பாக உடனே மருத்துவரை பார்க்கணும் பெண்கள் சார்ந்த விஷயத்தில். 9ஆம் இடத்துல சனி பகவான். கண்டிப்பாக இப்போ மாலைபட்ச அமாவாசை, இந்த மாலைபட்ச 15 நாட்கள் அதில் உங்கள் மூதாதையரோட வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப உடனே எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, கடகராசிக்கு 9ல சனி இருக்குது, ராமேஸ்வரத்தில் போய் இந்த திலஹோமம் பண்ணணும், இந்த கோவிலில் போய் இது செய்யணும், கயாவுக்கு போகணும், எல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஒரு மாதம் புரட்டாசி மாதம் மாலைபட்சியும் 9ல சனியும் உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, வீட்டிலே அழகாக அவங்க இறந்த திதி அன்னைக்கு சிவாலயத்தில் போய் ஒரு பெரிய ஒரு தீபம், நல்ல ஒரு பெரிய அகல் வச்சு தீபம் போடுறது, எப்பேற்பட்ட பித்ருதோஷத்தோட வலிமை குறையிறதும் கண்கூடா பார்க்கலாம். அடுத்து மூத்த சகோதரர்கள் வழியில நன்மைகள் நிறைய இருக்கு. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான வெற்றிகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு சிறப்பான வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கத்துக்கான யோசனைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிகப்படியான செலவுகள், சுப செலவுகள் 80%. இவன் மொய் செஞ்சுட்டான், அவன் எனக்கு நகை போட்டுட்டான், நான் அதை திருப்ப செய்யணும், திரும்ப முறைகள் இருக்கும். ஆனால் 20% உணவு, அவுட் சைட் ஃபுட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான வெற்றி ஏற்படுத்த கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கரா தேவி. கேட்ட நேரத்தில் வரத்தை கொடுக்கக்கூடியவங்க பிரத்யங்கரா. உக்கிர ரூபமாக உட்கார்ந்துருப்பா, சிம்ம வாகனத்தில் உட்கார்ந்துருப்பா. யானையுடைய தோலை ஆடையாக போட்டு சிங்கத்து மேலே சிம்ம வாகனியாக உட்கார்ந்துருப்பா. அந்த பிரத்யங்கரா தேவிக்கு நீங்கள் பிறந்த கிழமையிலையோ அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கோ போய் தீபம் ஏற்றிட்டு வர்றது கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக கடகராசிக்கு 60% இருக்குது. அந்த பிரச்சனையோட வீரியம் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கான வெற்றிக்கான எண் சிவப்பு, வெற்றிக்கான எண் 9. நன்றி.